එක්කාසු වෙන සුබ දවස හැටියට අද දවස මිනිසුන් තෝරා ගන්නට.
இந்த ஒப்பந்தத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தயாசிறி ஜயசேகரவும் கைச்சாத்திட்டனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் பத்திரமுல்லையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், டலஸ் அழகப்பெரும உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ශ්‍රී ලංකා
මුස්ලිම් දෙමළ නායකයින් බිහි කරපු, අලවි මවුලාන්ලා අපිත් එක්ක වැඩ කරපු මැද අපිට ඊයට වඩා අද, අදට වඩා හෙට
எங்களுக்கு நேற்றை விட இன்றும் இன்றை விட நாளையும் பொறுப்பு அதிகமாக உள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் பல அமைப்புகளுடன் இணக்கப்பாட்டுக்கு சென்று ஐக்கிய மக்கள் கூட்டணியை உருவாக்குவார். நாம் செயற்பாட்டு உறுப்பினர்களாக செயற்படுகின்றோம். தேசத்தின் தேவைக்காக அதனை செய்யப் போகின்றோம். திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுவோருடன் இணைந்து இந்த பயணத்தை எம்மால் முன்னெடுக்க முடியாது. அதனாலேயே நாம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளோம்.
සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා සමග අපේ පක්ෂයේ මහලේකම් ගිවිසුම් ගත වෙනවා.
ඔබ දන්නවා අද අපිට මේ වගේ තීරණයක් ගන්න හේතු වුණ කාරණා මොකක්ද කියලා.
இவ்வாறான தீர்மானங்களை எடுப்பதற்கு ஏதுவாக இருந்த காரணிகள் என்னவென்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும்.
අද තියෙන උසාවි. එහි ලේකම්වරයා විදියට නීතිමය වශයෙන් බලය තිබෙන්නේ දයාසිරි ජයසේකර වන මට පමණයි.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்று நீதிமன்றத்திலேயே உள்ளது.
අනිත් අය ආණ්ඩු බලයට පක්ෂ මූලස්ථානයේ බලෙන් අල්ලන් ඉන්න පිරිසක්.
சட்டப்பூர்வமாக அந்த கட்சியினுடைய செயலாளர் பதவி தயாசிறி ஜயசேகர இனம் எனக்கே இருக்கிறது.
ලබන විසිඑක් වෙනිදා සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා මේ රටේ ජනාධිපති වුණයින් පස්සේ නියත බලය සහිතව පක්ෂ මූලස්ථානය අපේ අතට අරගෙන නැවත ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය ගොඩනගනවා කියන එක මම තමුන්නාන්සේලාට මතක් කරන්න.
ஏனையவர்கள் அரசாங்கத்தின் பலத்தை கொண்டு கட்சியின் தலைமையகத்தை பலவந்தமாக பிடித்து வைத்துள்ளார்கள். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி சஜித் பிரேமதாச இந்த நாட்டின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதன் பின்னர் உரிய பலத்துடன் கட்சியின் தலைமையகத்தை எமது பொறுப்புக்கு கொண்டு வந்து மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கட்டியெழுப்புவோம் என்பதை உங்களிடம் நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
මූලස්ථානය අපේ අතට අරගෙන නැවත ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය ගොඩනගනවා කියන එක මම තමුන්නාන්සේලාට මතක් කරන්න කැමතියි.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளர்கள் பல பிரச்சினைகள் சவால்களுக்கு மத்தியில் தான் என்று இந்த தீர்மானத்திற்கு வந்துள்ளனர்.
මේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ සංවිධායකවරු විවිධ ප්‍රශ්න මැද අර්බුද මැද තමයි අද මේ තීන්දුවට ආවේ.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் எம்மோடு சேர்ந்து பயணித்த மக்களை பலத்துடன் பாதுகாத்து நாளை முதல் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளர்கள் ஆயிரக்கணக்கில் எம்மோடு இணைவார்கள் என்பதனையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன்.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ අපිත් එක්ක ආපු මිනිස්සු ටික තව තවත් ශක්තිමත් රැකගන්න අදින් පස්සේ හෙට ඉඳලා ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂ සංවිධායකවරු සිය දහස් ගණනක් අපි වටා පෙළ ගැහෙනවයි කියන එක මම තමුන්නාන්සේලාට මතක් කරන්න කැමතියි.
අපේ රජයක් තුල වගකීම් බාර ගන්නවයි කියන්නේ
குடும்ப உறவினர்கள் அல்லது நண்பர்களுக்கு இடமளிக்காமல் நாட்டு மக்களின் நன்மைக்காக அர்ப்பணிப்புகளை மேற்கொள்ளும் நோக்கிலேயே இந்த பயணம் முன்னெடுக்கப்படுகின்றது.
පවුල්වාදය පැත්තක දමලා, ඥාති සංග්‍රහය පැත්තක දමලා,
அதற்கே இன்று அடித்தளமிடப்பட்டது. அமைச்சுக்களை பகிர்ந்தளித்தல் அல்லது அமைச்சுக்களுக்கான நிறுவனங்களை எந்த அமைச்சிற்கு வழங்குவது என்பது இங்கு இடம்பெறுவதில்லை.
තමන්ගේ ගජමිතුරන් පෝෂණය කිරීම පැත්තක දමලා
அவ்வாறான எந்த விடயங்களும் எமது உடன்படிக்கைகளில் இல்லை.
සුවහසත් ජනතාවගේ සුභසිද්ධිය උදෙසා
திறமைக்கு ஏற்ப நாட்டிற்கு நன்மை கிடைக்கும் வகையிலேயே அரச நிர்வாகத்தின் பங்காளர்கள் அமைய வேண்டும் என்ற ஒரே ஒரு விடயத்தை அடிப்படையாக வைத்தே இவர்கள் இணைத்துக் கொள்ளப்படுகின்றார்கள்.
කැපකිරීම කරන පරමාදර්ශී ගමන, ආදර්ශමත් ගමනක්.
මේ රාජ්‍ය පාලනයේ කොටස්කරුවන් සම්බන්ධ කර ගැනීමේ එකම නිර්ණායකය.